Hi my dear KUTTIES, welcome back to my channel KUTTIES TAMIL BEATS. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழின் இனிமை அப்படின்ற பாடலில் இருக்கக்கூடிய குறிப்புகளை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். கவனிங்க. சொல் பொருள் அறிவோம். சொல் பொருள் அறிவோம். கனி பழம், கழை கரும்பு, நனி மிகுதி, நல்கிய வழங்கிய, முற்றல் முற்றிய. பிரித்து எழுதுக. கனி இடை, கனி கூட்டல் இடை. என்னுயிர், என் கூட்டல் உயிர். கழையிடை, கழை கூட்டல் இடை. அடுத்தது சேர்த்து எழுதுறது பாருங்க. பனி கூட்டல் மலர், பனிமலர். பாகு கூட்டல் இடை, பாகிடை. அடுத்தது பொருத்துக. பால் பசு, சாறு கரும்பு, இளநீர் தென்னை, பாகு வெல்லம். பாடலில் உள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகை சொற்கள்னா என்ன? இரண்டாவது எழுத்து ஒன்று போல வர்றதா என்னது? எதுகை சொற்கள். பாருங்க. கனியிடை, பனிமலர், நனி பசு, இனியன, எனினும், தென்னை, என்னுயிர், என்பேன். இதெல்லாம் ரெண்டாவது எழுத்து ஒன்றா வந்திருக்கு, அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்க. அடுத்தது வினாக்களுக்கு விடையளி. பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார்? விடை: பலாச்சுளையில் உள்ள சுவை. பலா சுளையில் உள்ள சுவை. முற்றிய கரும்பு சாற்றின் சுவை. முற்றிய கரும்பு சாற்றின் சுவை. மலரில் உள்ள தேனின் சுவை. மலரில் உள்ள தேனின் சுவை. காய்ச்சிய பாகின் சுவை. காய்ச்சிய பாகின் சுவை. பசு தந்த பாலின் சுவை. பசு தந்த பாலின் சுவை. குளிர்ந்த இளநீரின் சுவை. குளிர்ந்த இளநீரின் சுவை. இவையெல்லாம் இனியன என பாரதிதாசன் கூறுகிறார். அடுத்தது பாருங்க. பாரதிதாசன் எதனை என் உயிர் என்று கூறுகிறார்? விடை: பாரதிதாசன் தமிழே என் உயிர் என்று கூறுகிறார். பாரதிதாசன் தமிழே என் உயிர் என்று கூறுகிறார்.
ஓகே KUTTIES, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you KUTTIES.